செல்வ செழிப்பையும் நீண்ட பரிபூர்ண ஆயுள் ஆரோக்கியத்தையும் எல்லா வகையிலையும் நீங்க வெற்றிகரமாக உங்கள் வாழ்க்கையில் பயணிப்பதற்கு என் முருகப்பெருமானையும் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் ஜனவரி மாதம் கிரகங்களின் கோச்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான பலாபலங்கள் பன்னிர ராசி இருக்குது என்பதை வந்து நம்ம தெளிவாக காணலாம் முதல்ல நம்ம கோள்களின் சஞ்சார நிலையை வந்து சிறப்பாக பார்த்துடலாம் இந்த மாதம் கோள்களின் சச்சார நிலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரநிலையில் செவ்வாய் பகவான் நமக்கு வக்ர நீசமாக இருக்கார் அவர் மீது ஆகி கொண்டிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம் கேது பகவான் கண்ணியில் புதன் பகவான் விற்சகத்துல இருக்காரு அவர் இந்த மாதம் நாலாம் தேதி தனுசுக்கும் அவரை இருபத்தி நாலாம் தேதி மகரத்திற்கும் சென்றடைவார் சூரியன் வந்து ரெண்டு ராசிகள பயணிப்பார் ஆரம்பத்தில் தனுசனும் அவரே வந்து பதினாலாம் தேதி நமக்கு மகரத்துக்கு சென்று அமருகிறார் இந்த காலகட்டம் நமக்கு வந்து சுக்கரன் இந்த மாதம் எட்டாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார் ஏற்கனவே சுக்கரனும் சனியும் கும்பத்துல நமக்கு டிரான்சிட்ல இருக்கிறாங்க ராகு பகவான் ஏற்கனவே மீனத்துல நமக்கு சென்று கொண்டிருக்கிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து ஆவார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் அடையக்கூடிய நன்மையான பலன்களையும் யார் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் என்பதையும் இந்த பதிவுகள்ல காணலாம் பதவிகளில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு எளிமையான பரிகாரங்களை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் மேஷ ராசி மேஷ ரகத்திற்கான பலன்களை காண இந்த இடத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா அஸ்வினி நாலு பாதங்கள் பரணி நாலு பாதங்கள் கார்த்திகை ஒன்னாம் பாதம் இருக்கு மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பரவலை வந்து நீங்கள் அடைய போறீங்க புத்துணர்வோடு செயல்படக்கூடிய ஆண்டின் துவக்க மாதம் உங்களுக்கு பல சிறப்புகளை அள்ளித்தரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னு கேட்டீங்கன்னா மேஷராசிக்கு ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்குது இந்த வருடம் ஏழை சனி வருதுன்னு அதை பத்தி நீங்கள் எந்த சிந்தனை குழப்பம் எதுவும் தேவை கிடையாது ஏற்கனவே வந்து நமக்கு ராசி அடிப்படி நீசம் மகரமானதுனாலேயே எல்லாமே உள்கார் இந்த மாதம் தொழில் திருமணம் வேலைவாய்ப்பு கல்வியாக இருந்தாலும் இல்லத்தரசிகளாக இருந்தாலும் இல்ல வயதில் கொஞ்சம் நாங்கள் மூத்தவங்க எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தொழில் நானும் சனி உங்களுக்கு ரொம்ப அருமையான வந்து ஒரு இது வரைக்கும் தொழிலே இல்ல தொழில்ல வந்து நாங்கள் வந்து ஒரு சூரியனும் பயணிச்சுவாரு அப்ப தொழிலில் ஒரு நிரந்தரம் தொழிலில் ஒரு நிரந்தர வருவாய் தொழிலில் நல்ல மாற்றங்கள் அது உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பை தருவது ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு இந்த மாதம் நிச்சயம் உண்டு எல்லாத்துக்கும் முயற்சி செய்யுங்க சோம்பல் தனம்

போர்டு எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்களுக்குலாம் ரொம்ப அருமையான வாய்ப்புகள் அப்படின்னு வந்து சொல்லலாம் திப்பலம் பெற போகிறார் சூரியன் பேரை பிள்ளைகள் நல்ல இது வரைக்கும் எந்த விஷயமும் எங்களுக்கு நடக்காமல் அவர் குழந்தை பாக்கியம் இல்லை அவங்களுக்கு தொழில் அவங்களுக்கு கல்யாணம் அவங்களுக்கான ஒரு சிறப்பான ஏற்பாடுகளை நாங்கள் வந்து முன்வைக்கிறோம் எதுவும் நடக்கிறவங்களுக்கு இப்போ அவங்க வீட்டில் வந்து கெட்டி மேலமோ டுண்டும் நம்மளுக்கு சுபமங்கள நிகழ் நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும் திருமண வயதில் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த காலகட்டம் திருமணம் வந்து மனதுக்கு நிறைவாக இருக்கும் இவ்வளோ நாள் நாங்கள் வந்து பார்த்தோம் செஞ்சோம் எங்களுக்கு பிடிக்கல லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்டாக கிடைச்சதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு வயதில் பெரியவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றாற் போல ஒரு தொழிலை நீங்கள் அமைத்துக் கொள்வது இது வரைக்கும் பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நம்ம வந்து பேசி தீர்த்துக் கொள்வது வீடு மனை வண்டி வாகன யோகம் அதில் இருக்க பிரச்சனைகள் நீங்குவது பத்திரம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொள்ளப்படுவது இது வரைக்கும் உறவுகள் கிட்ட ஏதாவது பிரச்சனை இருந்தது கணவன் கிட்ட பிரச்சனை இருந்தது பங்காளிகளுக்கு உள்ள பிரச்சனை இருந்தது என்பதெல்லாம் பேசி தீர்த்து கொள்வது எல்லாமே அருமையாக இருக்கு மேஷம் இன்றையிலிருந்து இந்த நொடியிலிருந்து நீங்க இந்த புது வருஷத்துல இருந்து உங்களை நீங்களே வந்து டைம் பாக்ஸ்ல பிக்ஸ் பண்ணி கொண்டு சிறப்பாக செயல்படும் பொழுது ஏன்னா உங்களுடைய ஒன்பது என்ற பாக்கியஸ்தானமே ஒரு நியமனம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதுதான் அப்ப உங்களுடைய திட்டங்களை வடிவமைத்து முதல் நாளே நீங்க மறுநாளுக்குரிய செயல்களை வந்து நீங்க பிளான் பண்ணி செய்யும் பொழுது ரொம்ப அருமையான வருடம் எல்லாமே நல்ல பலன்கள் எதுலமா கவனமா இருக்கணும்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நண்பர்களை தக்க வைத்துக் கொள்ளணும் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்கிறதும் நல்ல உறவுகளும் வந்து அவளை சீக்கிரம் கிடைக்காது அதை வந்து நீங்கள் சிறப்பாக வந்து நான் உங்களுடைய அந்த கோபத்தை விட்டு அவங்களோட வந்து அனுசரித்து அதை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும் வாய் வார்த்தைகள் கொஞ்சம் தேன் நல்ல வார்த்தைகளாக பேசணும் அதை மட்டும் டக்குன்னு விட்டுடாதீங்க ஏன்னால் இது இருக்கக்கூடிய அஸ்வினியும் சரி நமக்கு கார்த்திகை நட்சத்திரமும் சரி கொஞ்சம் வந்து கோபம் கொஞ்சம் கூடவே இருக்கும் பரணி கோபம் இருக்கும் அந்த பாலிஷ்டாக காட்டிடும் அதனால் நீங்கள்லாம் வந்து இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க உறவுகளை மட்டும் தக்க வைத்துக்கொள்ளணும் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் நீங்கள் கவனம் எடுத்துக்கணும் கோவிலுக்கு போகிறீங்களோ இல்லையோ நீங்கள் இந்த காலகட்டம் உடலுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு எக்ஸசைஸ்ல போய் செஞ்சுடுது மனதுக்குன்னு வந்து மெடிடேஷன் யோகா தியானம் பயிலுறது இதெல்லாம் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் சிறப்பாக கடந்து வந்துடலாம் அப்போ மேஷத்துக்கு திருமணம் தொழில் வேலைவாய்ப்பு வாய்ப்பு மாணவர்களாக இருந்தால் கல்வி இல்லை இது வரைக்கும் உடல்நிலை ஏதாவது ஒரு குறைபாடு ஒரு நல்ல மருத்துவம் கிடைப்பது இதெல்லாம் ரொம்ப ஆப்டாவே வந்துடணும் தசா புத்தி மட்டும் சிறப்பு ரொம்ப வந்து எனக்கு குழப்பமா இருக்கு எதையும் செய்ய ஒரு பயமா இருக்குன்னா உங்களை சார்ந்த ஒரு வெல்மிஷல் கிட்ட ஆலோசனை கேட்டுக்கொள்ளுங்க அதுவும் ரொம்ப சிறப்பு இப்பத்தில இருந்தே கெட் செட் கோவே அதுதான் உங்களுடைய தாரக மந்திரமே அந்த மாதிரி நீங்க உங்களை வந்து புகுத்திக் கொள்ளும்பொழுது தேவையற்ற அந்த ஒரு பயம் ஒரு கலக்கம் இதை மட்டும் விட்டுட்டு எல்லாமே நமக்கு நல்லதான் நடக்குது நமக்கு கிடைக்கிறது எல்லாமே பெஸ்ட் ஏற்கனவே வந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் என்னால் முடியும் சொல்லிட்டு இந்த சூழலை நீங்கள் வந்து கடக்க ஆரம்பிக்கிறீங்க முயற்சிகளை போடுறீங்க உங்களுடைய ஒவ்வொரு கடினமான முயற்சியும் உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு பு மிகப்பெரிய லாபத்தையும் உயர்வையும் தரவிருக்குது ஒரு சிலர்லாம் வந்து வாழ்நாள் சாதனையாளர் அவார்டு பெறக்கூடிய ஒரு சிறப்பு உங்கள் பணி செய்கிற இடத்துலேயே உங்களுக்கான கௌரவம் மரியாதைகள் இதெல்லாம் கிடைக்கப்பெறும் அதெல்லாம் அவ்வளோ ஒரு மனமகிழ்வாக இருக்கும் பெண்களுக்கு வந்து இந்த காலகட்டம் அவங்க நினச்சது நினச்ச வாக்கில் நீங்களே வந்து இந்த காலகட்டம் பெண்களுக்கான வருடம் அப்படின்னு சொல்லிட்டு வரோம் பெரிய தொழில் முனைவராக பெண்கள் வந்து அனைத்து துறைகளையும் கலைத்துறை மீடியா அதே போல கம்யூனிகேஷன் ஃபீல்டுன்னு அவங்க தடம் பதிக்காத இடங்களே கிடையாது வீட்டிலேயே சாதாரணமாக ஒரு உணவு தொழில ஒரு சும்மா ஒரு பியூட்டிஷியன் மாதிரி அந்த இந்த சம்பந்தப்பட்ட அந்த பொருட்கள் சோப்பு ஷாம்புன்னு தயாரிக்க போய் அவங்கள கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிலாக்ஸ் கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரி வந்துடுவாங்க அந்த மாதிரி ஒரு சிறப்பான காலகட்டம் மேஷம் மேஷம் புத்துணர்வரோடு வீடு நடை போடக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் வருடத்தின் துவக்கமே உங்களுக்கு அடிதூள் அட்டகாசம் பயம் குழப்பம் அச்சம் இதை மட்டும் விட்டுட்டு தைரியமாக களம் இறங்குங்கள் மற்றபடி அனைத்துமே அருமையான பலன்கள் மேஷராசி நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு எப்பவுமே வேணும் இந்த வருடம் எப்பயும் வந்து செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமைகளில் முருகன் கோயிலில் ஒரு ஒன்பது எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொடுங்க ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்கும பாக்கெட்டோடு வாங்கி கொடுத்துட்டு மூன்று எலுமிச்சம்பழத்தை தனியாக வைத்து ஒன்று நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கணும் ஒன்று உங்கள் பையில் இருக்கணும் ஒன்று உங்கள் பூஜை அறையில் இருக்கணும் இதுதான் உங்களுக்கான ஒரு சேஃப்டி கவசம் நீங்கள் வந்து எப்போவும் இப்போ காலையில் வீட்டில் எழுந்தவொடனே படுக்க வீட்டு எழுந்தவொன்னே நான் வருட ஆரம்ப பத்தியில் சொல்லியிருப்பேன் அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகள் ஐ ஆம் த பெஸ்ட் ஐ கேன் டூ இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் டுடே இஸ் மை டே எழுந்த உடனே சொல்லணும் தோப்பு கரணம் போடணும் தோப்பு கரணம் ஐம்பது வயதுக்குள்ள இருக்கிறீங்கன்னா நீங்கள் கிழக்கு முகமாக போடுவது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டிங்கன்னா வடக்கு முகமாக போடுவது இல்லை எனக்கு நீ ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க எனக்கு கால் பிரச்சனை இருக்குதுன்றவங்களாம் அந்த ஒரு சேர்ல உட்காந்து தோப்பு கரணம் போடுற மாதிரியே உங்க நினைவில் வந்து நீங்கள்

உங்க வாழ்க்கையில பாருங்க மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்றம் மிக சிறப்பாக இருக்கும் மேஷ ராசி நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எந்த பலங்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்துல இப்போ என்ன சாப்புதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் மேஷ ராசி லக்னக்கார நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜாதகம் பார்க்க ஒரு இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் ஜாதகம் எழுதி தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்